அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். வேம்புக்கும் தண்ணிய நீர் விடுகின்றனர், வெவ்விடம் சேர் பாம்புக்கும் பாலுண வீசு வீகின்றனர். இப்படி மிசையான் வீம்புக்கும் தீம்புக்கும் ஆனேன் எனினும் விடேல் எனை நீ தேம்புக்கும் வார்சடைத்தேனே கருணைச் சிவக்கொழுந்தே. அடமுடியாது பல் ஆற்றாலும் ஏழை கடுத்த துன்பம் படமுடியாதென்னை என்ன செய்வேன் என் தன்முகம் பார்த்திரங்காய். திடமுடியால் அயன்மால் வணங்கும் துணைச் சேவடியாய் தடமுடியாய் செஞ்சடை முடியாய் நம் தயாநிதியே. பொல்லா வாழ்க்கைத் துயரமெனும் புனிப்பெருக்கில் வீழ்ந்து அழுந்தி பல்லார் நகைக்கப் பாவி படும்பாட்டை முழுதும் பார்த்திருந்தும் கல்லால் அமர்ந்தீர் என் இரண்டு கண்கள் அணையீர் கரைமிடற்றீர் எல்லா முடையீர் மால்விடையீர் என்னே இறங்கி அருளீரே. பொன்னை உடையார் மிகும் கல்வி பொருளை உடையார் இவர் முன்னே இன்னல் எனும் ஓர் கடல் வீழ்ந்து இவ்வேழைப்படும் பாடு அறிந்திருந்தும் மின்னை நிகரும் சடைமுடியீர் விளங்கொள் மிடற்றீர் வினை தவிர்ப்பீர் என்னை உடையீர் வெள்விடையீர் என்னே இறங்கி அருளீரே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.